என் அன்பு தேவ ஜனமே, இந்த காலை வேளையிலே கர்த்தர் தாமே உங்களோடு இந்த கிருபையின் வார்த்தை நிகழ்ச்சி மூலம் பேசுவதாக. கர்த்தர் நமக்காய் கொடுக்கிற அருமையான ஒரு வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி நான்கு முப்பதாம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தங்கள் தேவனாகிய கர்த்தராய் இருக்கிற நான் தங்களோடு இருக்கிறதையும் இஸ்ரவேல் வம்சத்தாராகிய தாங்கள் என் ஜனமாய் இருக்கிறதையும் அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார். ரொம்ப அருமையான ஒரு வார்த்தை இன்றைக்கு உங்களோடு உங்களுக்காக வருகிறது. என்ன வார்த்தை? கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் அவருடைய ஜனம். ஆமென், ஹல்லேலூயா. நீங்கள் அவருடைய ஜனம் என்று அறிந்து கொள்வீர்கள். இன்னைக்கு பிசாசானவன் நம்முடைய வாழ்க்கையில ஒரு காரியத்தை மறக்க வைப்பான். என்னன்னா, நாம ஆண்டவருடைய பிள்ளைகள் என்ற நினைவை நம்ம விட்டு எடுத்து விட்டுருவோம். இன்னைக்கு ஆண்டவர் நம்மிடத்துல பேசுறாரு, நமக்கு நினைவு கூறுறாரு. என்னன்னா, நான் உங்கள் தேவன், நீங்கள் என்னுடைய ஜனம். முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, என் மந்தையும் என் மேய்ச்சலின் ஆடுகளுமாய் நம்ம இருக்கோமா கர்த்தருக்கு. அவர் மேய்ப்பன், நாம் அவருடைய மந்தை, அவருடைய மேய்ச்சலின் ஆடுகள். மேய்ப்பன் ஒரு ஆட்டை கவனிப்பது போல ஆண்டவர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மை பராமரித்து நம்முடைய தேவைகளை சந்தித்து, ஆமென், ஹல்லேலூயா, நம்மை இளைப்பாற பண்ணுகிற கர்த்தராயிருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நீங்க அவருடைய ஜனம், அவர் உங்கள் தேவன், அவர் உங்களை ஆசீர்வதிப்பது அவருக்கு பிரியம். அது மாத்திரமல்ல, அவருடைய ஜனத்தை பெருக பண்ணுவதற்கு கர்த்தர் மனரம்யம் உள்ளவராயிருக்கிறாராம். உபாகமம் இருபத்தி எட்டு அறுபத்தி மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்யவும் உங்களை பெருக பண்ணவும் எப்படி உங்கள் மேல் ரம்யமாய் இருந்தாரோ. உங்களை பெருக பண்ணுவது, உங்களுக்கு நன்மை செய்வதே கர்த்தருடைய இருதயத்தின் வாஞ்சையா இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு உங்க சூழ்நிலை தலைகீழாய் காணப்படலாம். வனாந்தரத்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் போனது போல உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட வனாந்தரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருகிறது, உங்களுக்கு நன்மை செய்வது, உங்களை பெருக பண்ணுவது கர்த்தருடைய வாஞ்சையாய் இருக்கிறது.
உங்கள் கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள். இன்றைக்கு உங்கள் துக்கத்துக்கு முடிவு, இன்றைக்கு உங்கள் வியாதிக்கு முடிவு, இன்றைக்கு உங்கள் கடன் பிரச்சனைக்கு முடிவு, இன்றைக்கு உங்கள் நெருக்கங்களுக்கு முடிவு. வேலை இல்லாமல் இருக்கலாம், தொழில் நடக்காமல் இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை பெருக பண்ணுவேன், நான் உங்களுக்கு நன்மை செய்வேன். ஏனென்றால் நீங்கள் என் ஜனம், நான் உங்கள் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.